வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷீரடியில் சாய்பாபா அவர்களோட தரிசனத்தை முடிச்சதுக்கப்புறமா ஃப்ரீ பிரசாதம் கவுண்டருக்கு போகலாம். அந்த ஃப்ரீ பிரசாதம் போடுறாங்க பார்த்தீங்களா, லஞ்சு போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போய் எப்படி மெனு எப்படி இருக்குது, லஞ்ச் எப்படி நல்லா ருசியாக இருக்கா அப்படின்றத நம்ம டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அது என்ன டெஸ்ட் பண்ணுறது, நான் டெஸ்ட் பண்ணி என்ன பண்ண போகிறேன், சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி போகிறேன். சாப்பிட்டுட்டு நம்ம நண்பர்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷீரடி சாய்பாபாவோட கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. கோயில் பக்கத்துலலாம் கிடையாது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, கோயில் பக்கத்துலேயே ஏகப்பட்ட க்ரௌடு இருக்கும். ஸோ அந்த க்ரௌடில் இதையும் போட்டால் பயங்கர கிளம்சி ஆகிடும் அப்படின்றனால ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இவங்க வந்து பிரசாதலயா அப்படின்ற மாதிரி ஒரு தனிப்பட்ட பில்டிங்கே அங்கே இயங்குதுங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது, அதை பற்றி விசாரிக்கும் போது ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து எனக்கு தெரிய வந்தது. அதெல்லாம் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஒரு பிரசாதலயா அப்படின்ற இந்த ஒரு இடத்துக்கு, இந்த அன்னதானம் சர்வீஸ் பண்ணுற இடத்துக்காக ஏகப்பட்ட நேஷ்னல் மற்றும் இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். அப்படியா, எதனால் அந்த மாதிரி அவ்வளோ அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்றத சொல்கிறேன். அதாவது இந்த பிரசாதலயா அப்படின்றது வந்து சனஸ்தானோட ட்ரஸ்ட்டில் இயங்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு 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 நல்ல ஒரு சர்வீஸ் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல என்ன இவங்களோட மெயின் மோட்டிவ் பார்த்தீங்கன்னா, வர பக்தர்களுக்கு எல்லாருக்குமே ஃப்ரீ ஃபுட்டு கொடுக்கறது. அதாவது நீங்கள் காலையில் டிஃபன் ஆகட்டும், டின்னர் ஆகட்டும், லஞ்ச் ஆகட்டும், எப்போவுமே ஃப்ரீ தான். நீங்கள் ஒரு பைசா செலவு பண்ண தேவையில்லை. நேராக போய் உட்காந்தீங்கன்னா ராஜபோக விருந்து உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறது ஷீரடி கோவிலில். ஸோ இந்த ஒரு பிரசாதலயா வந்து எப்போ அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் தாங்க இதை அமைச்சிருக்காங்க. இது அமைச்சது மட்டும் இல்லாமல் ஏசியாலேயே மிகப்பெரிய பிரசாதலயா அப்படின்ற ஒரு பேரும் இந்த இடம் வாங்கியிருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இவங்க இந்த அன்னதான பிரசாதம் கொடுக்கக்கூடிய அந்த இடத்தோட சைஸே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு பெரிய ஒரு மிகப்பெரிய ஹால். இந்த ஹாலுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம க்யூவில் தான் நின்று போனோம். ரொம்ப ரொம்ப கஷ்டமான க்யூலாம் இல்லைங்க, டக்கு டக்கு டக்குன்னு மூவ் ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நம்ம நிற்கவே தேவையில்லை, ஏன்னா கடகடன்னு மூவ் ஆகிடும். அதுக்கேற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து உள்ளே பண்ணியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் ஒரு நாளைக்கு அங்கே வந்து சாப்பிட்றாங்களாம். யோசிச்சு பாருங்களேன், அறுபதாயிரம் பேர் அப்படின்றது, அறுபதாயிரம் பக்தர்கள் அப்படின்றது எவ்வளோ பெரிய நம்பர் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பாருங்க. ஒரு சர்விங்க்கே கிட்டத்தட்ட மூவாயிரத்து ஐநூறு பேர் வந்து அந்த இடத்துல வந்து சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதே நார்மல் டேஸில் தாங்க, விசேஷ நாட்கள் அப்படின்ற மாதிரி இந்த ராமநவமி, தசரா, நியூ இயர் இந்த மாதிரிலாம் நேரங்கள் நாட்கள் வந்துருச்சுன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் பேர் வந்து சாப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஹால் தான் இந்த பிரசாதலயா. இது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன மெனு கொடுக்குறாங்க அப்படின்றத சொல்லிடுறேன். ஏன்னா அதில் வந்து நம்ம ரொம்ப ஆர்வமாக இருப்போம் இல்லைங்களா, என்ன சாப்பாடு போடுறாங்க அப்படின்றதான் நம்மளுக்கு முக்கியம், சோறு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி நம்ம போய் உட்காந்ததுக்கப்புறம் இவங்க அழகாக ஒரு தட்டு ஒன்று வச்சிடுறாங்க. நல்ல சில்வர் பிளேட்டு, ரொம்ப க்ளீனாக ஹைஜீனிக்காக தான் இருக்குது. ஸோ அதில் வந்து எந்த ஒரு குறையும் நம்ம சொல்ல முடியாது. இலலாம் போடல, தட்டு தான் வைக்கிறாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து சப்பாத்தி ஒரு ரெண்டு சப்பாத்தி வைக்கிறாங்க. நம்ம ஊரில் சாப்பிட்ற, அதாவது சவுத் இந்தியனில் சாப்பிட்ற எண்ணெயிலேயே மிதக்கிற சப்பாத்தி, அதாவது இது பூரியா சப்பாத்தியா அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கே நம்ம வர முடியாத அளவுக்கு அந்த மாதிரி ஒரு சப்பாத்தி வைப்பாங்களா, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ப்ராப்பரான ரொட்டி ஒன்று வைக்கிறாங்க. இது வந்து மகாராஷ்டிராக்கே உரிய ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷலான டிஷ்ஷுன்னு சொல்லுவாங்களாமே. ஸோ இந்த ஒரு ரொட்டியை வச்சதுக்கப்புறமா அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு டால் ஒன்று வைக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் ஸ்டைலில் தான் இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் ரைஸ் கொஞ்சம் போடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த ஸ்ப்ரவுட்ஸு, இந்த முளைக்கட்டிய பயிர் வந்து எப்போவுமே பொரியலாக செஞ்சு போடுவாங்கன்னு நான் போன வீடியோலேயே போட்டேன். ஸோ அதை வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வெஜிடபிள் ஒன்று வைக்கிறாங்க, ஒரு சின்னதாக ஒரு ஸ்வீட் ஒன்று வைக்கிறாங்க. ஸோ இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே அன்லிமிட்டெட். நீங்கள் ஸ்வீட் வேணாலும் எவ்வளோ வேணாலும் கேட்கலாம், சப்பாத்தி வேணாலும் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், என் சாப்பாடு கூட நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். கல்யாண வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டை வந்து ரெண்டாவது தடவை கேட்டால் மூஞ்ச சொல்லிப்பாங்க. ஆனால் இங்கே மூஞ்ச சொல்லிக்காமல் ஸ்வீட்டை ஒரு ரெண்டு மூணு தடவை வச்சாலும் கேட்டால் கொடுக்குறாங்க. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. இது மட்டும் இல்லாமல் இது ஏற்கனவே நேஷனல் மற்றும் இன்டர்நேஷனல் அவார்ட்லாம் இந்த இடத்துக்கு கொடுத்துருக்காங்க. நீங்களே அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்தில் சமைக்கக்கூடிய அந்த உபகரணங்கள், அந்த ஐட்டம், அந்த ஸ்டவ்வுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சோலார் பவரில் இயங்கக்கூடியது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுவுமே வந்து இந்த கேஸ் அடுப்பு இதிலெல்லாம் வந்து இயங்குறதே கிடையாது. இதில் இருக்கிற அத்தனை அடுப்பும் சோலார் பவரில் தான் இயங்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் ஒரு வருஷத்துக்கே பல ஆயிரக்கணக்கான கேஸ் சிலிண்டர்ஸ் வந்து மிச்சமாகுது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டே வந்து இந்த அவார்டை கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் உள்ள ஒரு பயோ கேஸ் பிளான்ட்டும் ஒன்று இருக்குதான். ஸோ அது மூலியமாக தான் வந்து இவங்களுக்கு இந்த கேஸ் வந்து இதில் சமைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆர்ஓ வாட்டருக்குன்னு தனி பிளான்ட் ஒன்று வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாடு ஏனோ தானோன்னு போடக்கூடியதுன்னு ஒரு ஃபுட் டெஸ்டிங் லேப் உள்ளே வச்சு அதோட குவாலிட்டியை வந்து தரத்தை பார்க்கறதுக்கு கூட ஒரு தனி டீம் ஒர்க் பண்ணுறாங்களாம். ஸோ இந்த மாதிரி வர பக்தர்களுக்கு பார்த்து பார்த்து செய்யக்கூடிய இடம் தான் இந்த பிரசாதலயா. அதுவும் குறிப்பாக அந்த ஷீரடியில் இருக்கக்கூடிய பிரசாதலயான்னு சொல்கிறனால தான் இந்த இடத்துக்கு இவ்வளோ பெரிய சிறப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் ஒரு கிலோமீட்டர் எப்படி நடந்துருவாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சா அதுக்கு ஃப்ரீ பஸ்ஸும் கொடுக்குறாங்க. அந்த ஃப்ரீ பஸ் வந்து ஷீரடி கோயிலை சுற்றி பக்கத்துலேயே இருக்கும். அதில் ஏறிட்டிங்கன்னா ஃப்ரீயாகவே கொண்டு வந்து இங்கே ட்ராப் பண்ணிடுறாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் மறக்காமல் ஷீரடி போனால் பிரசாதலயம் போயிட்டு சாப்பிட்டு வாங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.